அப்பா எங்களுக்கு மட்ட மட்ட மாமரப்பா, எங்களை பெத்த அப்பாவே அப்பா எங்களுக்கு மயிலடங்கும் சத்திரப்பா. அப்பா நீங்கள் மட்ட மரம் பட்டு போனா எங்களை பெத்த அப்பா நீங்கள் பெத்த மயில் போய் நீங்கள் இல்லை ஊரில் நாங்கள் எங்கே அடைவோம். அப்பா இன்னைக்கு குட்டை குட்டை பனை மரம்ப்பா, எங்களை பெத்த தெய்வமே நீங்கள் கோயிலடங்கும் சத்திரம்ப்பா. இன்னைக்கு குட்டை மரம் பட்டு போனா எங்களை பெத்த தெய்வமே நீங்கள் இல்லை ஊரில் நீங்கள் பெத்த கோயில் போய் என்ன பெத்த அப்பா இன்னைக்கு எங்கே அடைவோம். இன்னைக்கு ஆற்று சிறுமணலு எங்களை பெத்த அப்பா இன்னைக்கு ஆனை கட்டம் சங்கிலிப்பா. நாங்கள் ஆனைக்கும் சங்கிலிக்கும் அப்பா நாங்கள் அளவு வச்சு கட்டாத நீங்கள் அந்த ஆனை மதம் அடைஞ்சு எங்கள் அப்பா இல்லை சீமையில் எங்கள் வாசம்மா ஜனம் சேதமாச்சே. இன்னைக்கு குளத்து குருமணலு எங்களை பெத்த அப்பாவை இன்னைக்கு குதிரை கட்டும் சங்கிலிப்பா. நாங்கள் குதிரைக்கும் சங்கிலிக்கும் அப்பா நாங்கள் கோரத்து கட்டாத இன்னைக்கு இந்த குதிரை மதம் பழஞ்சு அப்பா நீங்கள் இல்லை சீமையில் நம்ம வாச கொல்ல ஜனம் சேதமாச்சே. அப்பா இன்னைக்கு வாட்ட மைதானம் அப்பா எங்களுக்கு வடிவெடுக்கும் அப்பா இந்த ஊரில் கண்ணாடிப்பா. அப்பா உங்களோட வாட்டிக்கு நாங்கள் இல்லைப்பா, எங்கள் அப்பா இல்லை சீமையில் நாங்கள் பட்டு போகிற வருத்தத்துக்கு ஐயப்பா நாங்கள் ஆயிரம். இன்னைக்கு கோட்டை மைதானப்பா எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்த அப்பாவே அப்பா எங்களுக்கு கோடு எடுக்கும் கண்ணாடியே. அப்பா நீங்கள் அந்த கோட்டைக்கு நாங்கள் இல்லைப்பா, எங்கள் அப்பா இல்லை சீமையில் நாங்கள் பட்டு போகிற கொடுமைக்கு நாங்கள் ஆயிரம். இன்னைக்கு சிட்டெரும்பு வட்டமிடும் என்னை பெத்த அப்பாவே இன்னைக்கு சீட்டுகள் மேல் பறக்கும். அந்த சீட்டை படித்து பாருங்க, எங்கள் அப்பா இல்லை ஊரில் நாங்கள் பட்டு போகிற அந்த சிறுமையெல்லாம் அதில் இருக்கோம். இன்னைக்கு கட்டெரும்பு வட்ட முடம்.